ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to V S World. இன்றைக்கி நம்ம விஎஸ் வேர்ல்டில் ரொம்பவே சூப்பரான ஈஸியான ஒரு ரெசிபி தான் mushroom gravy. Mushroom gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மஷ்ரூம் கூட கேப்சிகம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். நம்ம கார்டன்லேருந்து இன்றைக்கி கொடை மிளகாயை பறித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டிலேருந்து கொடை மிளகாயை பறித்து செய்யும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நாம் கடைகளிலிருந்து வாங்கும் கொடை மிளகாய்க்கும் நம்ம வீட்டில் பறித்து செய்கிற கொடை மிளகாய்க்கும் ரொம்பவே வித்தியாசம் இருந்துச்சு. இது ஃப்ரெஷ்ஷாக இருந்ததால் டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக வந்துருந்துச்சு. மஷ்ரூம் கிரேவிக்கு நான் ஒரு கேப்சிகம் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மஷ்ரூம் கிரேவி செய்ய தேவையான பொருட்கள்: மஷ்ரூமை நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ரெண்டு, குடை மிளகாய், முந்திரி பத்து எடுத்து வச்சுருக்கேன். கிராம்பு ரெண்டு, ஏலக்காய் ஒன்று, பட்டை ரெண்டு, பிரிஞ்சி இலை ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். சீரகம், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், பட்டர், தனியாத்தூள், கரம் மசாலா, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கடாயில் பட்டர் சேர்த்துக்கலாம். இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூடவே சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். சீரகம் பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் வதங்கினதும் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம்.
இது கூட மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்க முந்திரி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதை நான் சுடுதண்ணியில் ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துருக்கேன். இந்த மாதிரி நம்ம சேர்த்து நல்லா கலந்து விட்டோம்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். முந்திரி பேஸ்ட்டெல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா கலந்து விட்டு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க குடைமிளகாயை சேர்த்து வதக்கி எடுத்துடலாம். குடைமிளகாய் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமை சேர்த்து வதக்கி எடுத்துடலாம். மஷ்ரூம் வதக்கும்போது பார்த்திங்கன்னா அதுலேருந்து தண்ணி வெளியே வரும். நமக்கு தண்ணி தேவைன்னா மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுக்கிறேன். இது ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு எடுத்துக்கிறேன். மூடியை திறந்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். மஷ்ரூம் நல்லா வெந்து வந்திருக்கு. mushroom gravy நமக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா நம்ம ட்ரையாக இருக்கிற மேத்தி லீவ்ஸை நம்ம இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கணும்.
ட்ரையான மேத்தி லீவ்ஸை ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, mushroom gravy ரெடி. இது சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ இருக்க காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஹார்ட்டில் அடைப்பு வருதுங்கிறது சாதாரண விஷயமாயிடுச்சு. அதை தடுக்கிறதுக்கு இந்த காளான் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மஷ்ரூம் நம்ம சாப்பிட்றதால பார்த்தீங்கன்னா இது வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மன அழுத்தத்தை குறைக்கும், உடல் எடையை குறைக்கும். இதில் விட்டமின் டியும் நோய் எதிர்ப்பு சக்தியும் இருக்குது. மூளைக்கு இது ரொம்ப நல்லது. அல்சைமர் பிரச்சனையை தீர்க்கும். Thanks for வாட்சிங்.